எங்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த இப்போ இந்த 2 மாதமாக வந்து குடிநீர் வந்து ரொம்ப சப்பையாக இருக்குது. என்ன ரீசன்னு பார்த்திங்கன்னா, நாங்கள் கடந்த 2 வாரத்துக்கு முன்னாடி பேரூராட்சி தலைவரும் மற்ற கவுன்சிலர்களோட தண்ணி சுத்திகரிப்பு நிலையத்தில் சேர்ந்து ஆய்வு செஞ்சபோது தண்ணி பார்த்திங்கன்னா ரா வாட்டர் வந்து டிடிஎஸ் வந்து 216லேருந்து 230 வரைக்கும் இருக்குது. அதில் சோடியம் கண்டென்ட் பார்த்திங்கன்னா 35% வரைக்கும் இருக்குதுங்கிறாங்க. அந்த லேப் டெக்னீஷியன்ட்ட கிட்ட இதை பற்றி டீட்டெயில் கேட்கும்போது சோடியம் கண்டென்ட்டை இதுலேருந்து செப்பரேட் பண்ணுறதுக்கு உண்டான டெக்னிக்கெல்லாம் எதுவும் நம்ம ஃபாலோ பண்ணுறதில்ல, தேவையான மெயின் ஃபேக்டர் மட்டும்தான் எடுக்கிறேங்கிறாங்க. ஆனால் தண்ணியில் உள்ள பாக்டீரியா இது போன்ற இதை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த தண்ணி taste ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தொண்டை வந்து பார்த்திங்கன்னா கசப்பாக இருக்குது தண்ணி குடிக்கிறதுக்கு. இந்த வெயில் டைமில் இந்த தண்ணி குடிக்கும்போது ரொம்ப தாகம் கூட அடங்கிறதில்ல.
தண்ணி வந்து சுத்தமாகவே டேஸ்ட்டே இருக்கிறதில்ல. போன மாதம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் 4 குழந்தைங்க இருக்காங்க. 4 குழந்தைகளுக்குமே த்ரோட் பெயின் வந்தது. தண்ணினால் வந்ததான்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் அப்புறம் தண்ணி குழந்தைகளுக்கு வந்து பச்சை தண்ணி கொடுக்கவும் முடியாது. அதே நல்லா காய வச்சு குடிக்கும்போது அந்த தண்ணி எவ்வளோ குடித்தாலும் அந்த குழந்தைகளுக்கு தாகம் அடங்க மாட்டேங்குது.
தண்ணி வந்து இப்போ ஒரு கொஞ்சம் சில மாதங்களாவே உப்பு தண்ணி கலந்து தான் வருதுங்க. கேட்டால் வந்து ஒரு சிலர் கேட்டால் வந்து தண்ணி வந்து ட்ரை, மழை கம்மியாக இருந்தங்காட்டி ட்ரை ஆயிடுச்சு, அதனால் உப்பை கலந்து வருது அப்படிங்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் எவ்வளோ வெயில் காலம் இருந்தாலும் இந்த மாதிரி டேஸ்ட்டில் வந்ததில்லை தண்ணி. ஆனால் இப்போ அப்படி வருதுங்க, என்ன காரணம்னு தெரில. அப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த தண்ணினால் நிறைய இருமல் வருது, சளி காய்ச்சல் வருது. நாங்கள் எங்கள் கவுன்சிலர்கிட்டையும் கூட சொன்னோம், அன்றைக்கும் கூட முறையிட்டேங்க, என்ன திடீர்னு இப்படி உப்பு கலந்து தண்ணி வருது அப்படின்னு சொல்லி. எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே இதே டாக் தாங்க, annur ஃபுல்லாகவே இதே டாக் தான் இருக்குதுங்க. இது வந்து எப்படின்னா உப்பு தண்ணியில் கொஞ்சம் ஸ்வீட் இருக்குதுங்க. நம்ம போர் தண்ணி வருமில்லைங்க, அது லைட்டு கொஞ்சம் ஸ்வீட் இருக்குது, அவ்வளோதாங்க இந்த தண்ணிக்கு அந்த தண்ணிக்கு வித்தியாசம்.
அதான் இந்த தண்ணி பிரச்சனை தானுங்க. ரொம்ப சப்பையாக தண்ணி வருது, குடிக்கவே முடிகிறதில்ல. காய்ச்சி குடித்தாலும் ஒரே வாசம் அடிக்குது. அதனால் கொஞ்சம் எல்லாம் சளி காய்ச்சல் எல்லாம் தொந்தரவெல்லாம் பண்ணுது. இது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லி சொல்லுங்கள்.
செகண்ட் ஸ்கீம் பொறுத்தளவுக்கு வந்து நமக்கு தண்ணி வந்து மேட்டுப்பாளையத்துக்கு முன்னாடி, மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஸ்கீமை நிறுத்திட்டு நம்மளுக்கு annur, மோப்பிரிவளையம், avinashi கூட்டு குடிநீர் திட்டத்தில் இப்போ நம்மளுக்கு தண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீம் வந்து சிறுமோய்க்கு முன்னாடி எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த ஸ்கீமுக்கு தண்ணி எடுக்கிற இடத்துலேருந்து இந்த ஸ்கீமுக்கு 12 கிலோமீட்டர் தண்ணி பாஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கிறாங்க. இதுக்கு இடையில நிறையா வந்து வாட்டர் கண்டாமினேட் ஆகுது. இண்டஸ்ட்ரியல் வேஸ்ட்டு, டொமஸ்டிக் வேஸ்ட்டு எல்லாமே ஆற்றுல கலக்கிறாங்க. இதுவும் கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இதை வந்து தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கணும். எங்களுக்கு ஏற்கனவே tripur செகண்ட் ஸ்கீமில் வந்துட்டு இருந்த தண்ணி அன்னூர்லேருந்து 2 கிலோமீட்டருக்கு முன்னாடி ஜீவா நகர் போன்ற ஏரியாவுக்கு இப்பவும் விநியோகம் பண்ணிட்டு வராங்க. அந்த தண்ணீர் வந்து இப்பவும் வந்து நல்லா தான் இருக்குது. இதுக்கு வந்து உரிய தீர்வு கண்டு மக்களுக்கு வந்து நல்ல தண்ணியை குடிக்கிறதுக்கு சீக்கிரம் ஏற்பாடு பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
annur பேரூராட்சியில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு avinashi annur மோப்பூர் வளையம் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டது. இதன் மூலம் பார்த்திங்கன்னா அன்னூருக்கு 21 லட்சம் லிட்டர் தண்ணி வந்து annur பேரூராட்சி பகுதிகளுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கு அந்த 2 இயர்ஸ் முன்னாடி பார்த்திங்கன்னா tripur ஸ்கீம்லேருந்து எங்களுக்கு வந்து தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி இருந்து ஒரு 4 மாதமாகவே annur பகுதியில் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வந்து ஓட தன்மை வந்து ஒரு குடிநீர் தன்மை இல்லாமல் போர் வாட்டர் மாதிரி ரொம்ப சப்பையாக இருக்குதுன்னு பொதுமக்களிடம் அந்த கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்களும் அதை taste பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து தரம் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டே இருந்துச்சு. சரி என்ன அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஆல்ரெடி ஒரு டைம் போய் நாங்கள் பேரூராட்சி கவுன்சிலர்ஸு, தலைவர், துணைத் தலைவர் எல்லாருமே சேர்ந்து போய் நாங்கள் அந்த தண்ணி சுத்திகரிப்பு நிலையத்தில் போய் ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணதில் பார்த்திங்கன்னா அவங்க பார்த்திங்கன்னா நீர் வரத்து அதிகமாக இருக்கும்போது ஆற்றுல தண்ணியோட டிடிஎஸ் வேல்யூ வந்து கம்மியாக இருக்குது. நீர் வரத்து குறையும் போது பார்த்திங்கன்னா டிடிஎஸ் வேல்யூ வந்து அதிகமாகிடுது. இப்போ பில்லூர் டேமில் தண்ணி இல்லை, ஆற்றுல தண்ணி நீர் வரத்து குறைஞ்சிருக்கனால அங்கே இருக்கிற தண்ணியோட டிடிஎஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கு நாங்கள் மாற்று ஏற்பாடு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டதுக்கு நான் அதே திருப்பி கேட்கும்போது tripur ஸ்கீமுக்கு போகிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இடத்துல தண்ணி இதை விட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. டிடிஎஸ் வேல்யூ பார்த்திங்கன்னா அங்கே ஒரு 116 தான் இருக்குது. இதே நாங்கள் எடுக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஆற்று தண்ணீரோட டிடிஎஸ் வேல்யூ 246 இருக்குது. அப்போ வந்து இன்பிட்வீன் ஒரு 12 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்திங்கன்னா ஆற்று நீர் வந்து ரொம்ப முழுமையாக மாசுபடையுது. அதை வந்து உடனே நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கலெக்டருக்கு லெட்டர் கொடுத்துருக்கோம். குடிநீர் வாரிய ஆணையத்துக்கும் அறிவுறுத்தியிருக்கோம். அங்கேருந்து நாங்கள் சாம்பிள் எடுத்துகிட்டு வந்து அதை டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அந்த டெஸ்ட்டு போட்டு வச்சுட்டும் திருப்பி அடுத்த கட்ட நடவடிக்கை முதலமைச்சருக்கும் அமைச்சருக்கும் கொண்டு போகலான்ட்டு இருக்கோம். உடனடியாக வந்து இப்போ நாங்கள் கலெக்டர்கிட்ட அணுகி அதுக்கு உடனே ஆக்ஷன் எடுத்து எங்களுக்கு வந்து பழைய tripur ஸ்கீம்லேருந்தே அன்னூருக்கு வந்து தண்ணீர் வேணும்னு நாங்கள் கேட்டிருக்கோம், கோரிக்கை வச்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் tripur பழைய ஸ்கீம்லேருந்து ஒரு 12 லட்சம் லிட்டர் தண்ணி வந்து நாங்கள் வேணும்னு கேட்டிருக்கோம். இப்போ இந்த avinashi annur Moppirivalayam ஸ்கீம்லேருந்து ஒரு 10 லட்சம் லிட்டர் தண்ணி குடிச்சுன்னா பொதுமக்களுக்கு வந்து எப்போயுமே கொஞ்சம் சுவையான தண்ணிகள் கிடச்சிட்ருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டு இப்போ நம்ம அதைக்கும் கலெக்டருக்கு நாங்கள் லெட்டர் பரிந்துரை பண்ணியிருக்கோம் பேரூராட்சி மூலியம். இது சம்மந்தமாக பேரூராட்சியில் மன்றத்தில் தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த தீர்மான நகலையும் சேர்த்து நம்ம கலெக்டருக்கு அனுப்பிச்சிருக்கோம். பொதுமக்களோட நலன் கருதி இந்த திட்டத்தையும் எங்களோட ஸ்கீம் நாங்கள் கேட்குற tripur ஸ்கீமும் உடனடியாக கொடுக்கணும்னு சொல்லி இதன் வாயிலாக நான் கலெக்டரையும் தமிழக அரசையும் கேட்டுக்கொள்கிறேன்.